மக்கள் போராடுகிறார்கள் அப்படின்னா மக்கள்லாம் மக்கள் இப்போ போராடலாம், அவங்களுக்கு வந்து இது இருக்குது, அது ஒரு ரைட் இருக்குது. ஆனால் அவங்களுடைய புரிதல் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஒரு விதத்தில் நீங்கள் சொன்னீங்க, இவர் கூட சொல்லிகிட்டு இருந்தார், நாஞ்சில் சம்பத் கூட சொல்லிகிட்டு இருந்தார், மேளம் தட்டுபவர்கள் அப்படின்னாரு. எனக்கு உடனே கருணாநிதி தான் ஞாபகம் வந்தது. அவர் எதுக்கு அதே தொழில் செஞ்சிருக்கலாமே அப்படின்னு நாங்கள் சொல்லக்கூடாதான் இப்போது?
வரும் வந்தா தான் நீங்க வாசுதேவன்.
அது நாகராஜ் நாகராஜ் ஒரு விஷயம் சொன்னார்.
எவ்வளவு ஜாதி உணர்வு உங்களுக்கு இருந்தா இதை பேசுவீங்க திரு வாசுதேவன்?
நாகராஜ் வந்து புள்ளி விவரங்கள் திரட்டுகிறதா சொன்னார். நாகராஜ் புள்ளி விவரங்கள் திரட்டுறதா சொன்னார்.
எவ்வளவு ஜாதி வெறி உங்க உள்ள உள்ளத்துல ஆழமா இருந்தா இதை பேசுவீங்க.
அந்த புள்ளி விவரங்கள் திரட்டுறதுக்கு மெயின் காரணமே இந்த அறுபத்தி ஆறு இந்த அறுபது வருஷம் திராவிட ஆட்சியில்
நன்றிங்க, இதுக்கு மேல நீங்க பேச வேணாம். திரு திருமுருகன், திருமுருகன் உங்க நிறைவு பார்வை.
இல்லை, ரொம்ப வன்மத்தோட, ஜாதி வன்மத்தோட பேசுகிறாங்க.
இல்ல வக்கரம், வன்மம் இல்ல,
வக்க வக்கரத்தோட பேசுகிறதா தான் நான் பார்க்குறேன். அவர் திரும்ப திரும்ப ஏதோ விசிக விடுதலை சிறுத்தைகள் ஜாதி கட்சின்னு பேசினார், அல்லது அவர் வேலை செய்யக்கூடிய நிறுவனம் ஜாதி நிறுவனம் இல்லாமல் வேறு எந்த நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவங்க பண்ணின இத்தனை அசிங்கத்தினால தான் என்ன எழுபத்தஞ்சு வருஷம் திராவிட ஆட்சியில் எல்லாம் இருக்கிறாங்கன்னா ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷமா இந்து மதத்தில் என்ன அப்படின்னு கேட்குற எவ்வளோ நேரம் எங்களுக்கு? ரெண்டாயிரம் வருஷம் இந்து மதத்தில் பண்ணதுனால தானே இதெல்லாம் ரோட்டில் உட்காந்துருக்கோம் நாங்கள்லாம். நீங்கள் பண்ண வேலை தானே, நீ எங்ககிட்ட எல்லாத்தையும் பிடுங்கினதுனால தானே, அதனால தானே ரோட்டில் வந்து உட்காந்துருக்கோம், செருப்பு தைக்கிறோம், மழை ஆள்றோம், எல்லா வேலையும் பண்ணுறதுனால இந்து மதத்தினால தானே, நீ ஜாதி கொண்டு வந்து உட்கார வச்சதுனால தானே, நீ பண்ண வேலைனால தான் இங்கே நின்றுருக்கோம். எழுபத்தஞ்சு வருஷம் திராவிட ஆட்சியில தான் நான் இன்னைக்கு படிக்க வந்திருக்கிறோம், இன்னைக்கு லோன் வாங்குற அளவுக்கு வந்திருக்கிறோம்.
இது வந்து அடிமட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யும் ஒரு தொழில்.
லோன் வாங்குறதுக்கு உனக்கு கொடுக்கறதுக்கு உன்னோட இடத்துல இருந்திருக்கா?
அவர் கேட்குறாரு பாருங்க, அடானிக்கு மட்டும் எண்பத்தெட்டாயிரம் கோடி ரூபா, இவருக்கு ஒரு லட்சமா அப்படின்ட்டு.
என்னைக்காவது கோயிலில் வச்சிருக்க அந்த காசுல இருந்து என்னைக்கா எடுத்து கொடுத்துருக்கியா? நீ நீ கொடுத்துருக்கியா முதல்ல? அதெல்லாம் எடுத்து முடிஞ்சதுல எல்லாம் வாங்கி வாங்கி தானே போட்டீங்கல்ல.
அவங்க ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் எடுத்து வேலை செஞ்சதுக்கு அப்புறமா மேலே வந்ததுக்கு அப்புறமா அவங்களும் பத்து பத்து கோடி இருபது கோடி வாங்குவாங்க.
கோயிலுக்கு வெளியே நிக்க வச்சவன் தானே நீங்க. ரெண்டாயிரம் வருஷமா வெளியே நிக்க வச்ச நீங்க எங்களை பார்த்து பேசுறீங்க இல்லையா?
என்ன ப்ராப்ளம் இருக்கு? நாங்க
இந்த ஸ்கீமுக்கு வந்துருவோம்.
எங்களை பார்த்து பேசுறீங்க நீங்க. நான்
எல்லாத்துலயுமே நீங்க
திரு திருமுருகன்,
கேட்கிறேன், இந்த லோன் தர்றதுக்கு, இந்த லோன் தர்ற இல்ல ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் தர்றதுக்கு ஏன் ஐம்பது லட்சம் கொடுங்க, ஒரு கோடி ரூபாய் கொடுத்தா ஏன் வலிக்குதுன்னு கேட்கிறோம்ல, அதுக்கு என்ன சொன்னீங்க நீங்க?
ஜாதியை பார்க்காதீங்க சார். எல்லாத்துலயுமே ஜாதி பார்க்கறது, மதம் பார்க்கறது, மு க ஸ்டாலின் மாதிரி பண்ணாதீங்க, rahul gandhi மாதிரி பண்ணாதீங்க. கொஞ்சமா நடுநிலைமையோட நீங்க பேசுங்க, கொஞ்சமாவது நடுநிலைமையோட நீங்க பேசுங்க.
தகுதி இருக்கான்னு கேக்குறீங்க இல்லையா? தகுதி இருக்கான்னு கேக்குறீங்க இல்லையா?
ஜாதியை அப்புறப்படுத்திட்டு பாருங்க.
என்ன வாசுதேவன்,
இது ஒரு கைவினை, இது ஒரு கைவினை கலைஞர்கள் திறமை அடிப்படையில் அவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கறத மட்டும் நீங்க பாருங்க.
என்ன கைவினை? ஏன் ஐம்பது லட்சம் தந்து தர மாட்டேங்க? கைவினை வேலை பார்க்க மாட்டோமா? ஐம்பது லட்சம் ஒரு கோடி ரூபாய் கொடுத்தா வேலை பார்க்க மாட்டோமா?
வேற எதையும் நீங்க பார்க்க கூடாது.
அதை ஏன் ஐம்பது லட்சம் ஒரு லட்சம் ஏன் கொடுக்க கூடாது? ஒரு கோடி ரூபாய் ஏன் கொடுக்க கூடாது?
ஐயா ஐயா
திருமுருகன் இது இல்ல இல்ல
நான் இருங்க, நான் இருங்க, நான் நான் என்ன
உங்களுடைய புரிதல் எனக்கு தெரிஞ்சு
அடுத்து இல்ல இல்ல
கேட்கிறேன் ஒரே கேள்வி இருக்கு.
போச்சு.
ஒரு பாயிண்ட் தான்.
உங்களுக்கு உங்களுக்கு சென்ஸ் ஆஃப் ப்ரொபோர்ஷன் உங்களுடைய
அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இது ஒரு இஷ்யூ ஆகும். திரு அரச bjp இந்த ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு அரசாங்கத்துக்கு அரசாங்கத்துக்கு எழுதி பார்த்தாங்க, அரசாங்கம் நிராகரிச்சிட்டது.
இல்லைங்க, நான் என்ன கேட்கிறேன், சரி,
இப்போ மக்கள்கிட்ட போய் ஒவ்வொரு செக்ஷனாக பார்த்து இதை பாருங்க, நாங்கள் பணம் தர போகிறோம், மாநில அரசு தடுக்குது அப்படின்னு அவங்க வந்து பேச தொடங்குறாங்க.
அவமானப்பட போறாங்க.
இல்ல இல்ல நான் சொல்லிடுறேன். இப்ப கொடுக்குற ஒரு லட்ச ரூபால பொருள் வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்க, அது பதினெட்டாயிரம் ரூபாய் ஜிஎஸ்டி கட்டும். நான் அதை ரத்து பண்றீங்களா முதல்ல? யோக்கியனா பண்றீங்களா அதை? இங்க கர்ம இந்த விஸ்வகர்மால வாங்கக்கூடிய ஒவ்வொரு தொழில் பதினெட்டு தொழிலுக்கான ரா மெட்டீரியல் வாங்குறதுக்கு பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் இருந்து இருபத்தெட்டாயிரம் வரைக்கும் ஜிஎஸ்டி போடுறீங்கல்ல. ஒரு லட்ச ரூபாயில பன்னெண்டாயிரம் ரூபாய் பதினெட்டாயிரம் ரூபாய் புடுங்கிடுறீங்க. அந்த பொருளை கொண்டு போய் விற்க முடியாது. அப்ப ஜிஎஸ்டி காம்பன்சேட் பண்ண முடியாது. இத்தனையும் பண்ணி ஏமாத்திட்டு, இதை தவிர அதுக்கு நான் வந்து வட்டி வேற கட்டணும்.
இதுக்கப்புறம் கொரோனா காலத்துல கொரோனா காலத்துல இவங்க வாங்கின ஏற்கனவே வாங்கின கடனுக்கு வேலை இல்லாம ஆறு மாசம் இருந்தப்பவும் பேங்க்ல லோனை திரும்ப கட்டணும், வட்டியை திரும்ப கட்டணும்னு சொல்லி கழுத்து நெரிச்சவங்க தானே நீங்க. இப்போ ஒரு லட்ச ரூபா கொடுத்து எங்களுக்கு ஏதோ நல்லது பண்ணு சொல்றீங்க. நான் கேட்கிறேன், ஒரு லட்ச ரூபா இல்ல, எங்களுக்கு ஐம்பது லட்ச ரூபா கொடுங்க, ஒரு கோடி ரூபா கொடுங்க, கொடுப்பீங்களா? அதான் கேட்கிறோம். இந்த ஒரு லட்ச ரூபா பிச்சை போட வேணாம், ஒரு லட்ச ரூபா வச்சு ஒரு வேலையும் பண்ணணும். ஏன்னா அதுல பதினெட்டாயிரம் ரூபா வரைக்கும் ஜிஎஸ்டியில புடுங்குவீங்க நீங்க. அதை வாய் திறந்து பேச தயாரா?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.